ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு ஒரு செய்தியை நம்ம சொல்ல விரும்புகிறோம். வருவாய்த்துறையில் வட்டாட்சியர்கள், வருவாய் கோட்டாட்சியர்கள், மாவட்ட வருவாய் அலுவலர்கள் என்று, தலையாரி என்று, விஏஓ என்று, ஆர்ஐ என்று இருக்கக்கூடிய இந்த அதிகாரிகள் எல்லாம் மக்களை முடிந்தவரை ஒரு 90% ஏமாற்றியே வருகிறார்கள் என்றுதான் சொல்லப்படுகிறது. இதில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் குளத்தூர் வட்டம், அதாவது குளத்தூர் தாலுகா, வரதராஜன், பழனிசாமி, கவியரசன், சோனை கருப்பையா, இன்னும் பல பேரை நம்ம வந்து பார்த்துட்டோம். இந்த வட்டத்துக்குள்ள வந்த வட்டாட்சியர்கள் ஜமாபந்தி நடக்கக்கூடிய நாட்களில், அதாவது குடிகள் மாநாடு என்று சொல்வார்கள். அது குடிகள் மாநாடு என்றால் அந்த குடி, தமிழ் குடி, இந்த குடி இருக்காங்கல்ல, அந்த தமிழ்நாட்டில் குடி இருக்கக்கூடிய அந்த வட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் கொடுக்கக்கூடிய மனுக்களில் என்னென்ன கோரிக்கைகளுக்காக கொடுக்கப்பட்டது, நிராகரிக்கப்பட்டது எத்தனை, நிலுவையில் உள்ளது எத்தனை, நிறைவேற்றப்பட்டது எத்தனை அப்படிங்கிற ஒரு விவரத்தை அங்கே கொடுக்கணும். உதாரணத்திற்கு மலையடிப்பட்டியில் இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு சொந்தமான இடம் 9 ஏக்கர். அது சம்பந்தமாக ரங்கராஜ் பாலண்டார் ஆகிய நான் மனு போட்டிருக்கேன். ரங்கராஜ் பாலண்டார் மனு போட்டிருக்காரு. கவியரசன் போய் வட்டாட்சியர் பார்த்தாரு, சோனகருப்பையா பார்த்தாரு, கவியரசன் பார்க்கல, சோனகருப்பையா பார்க்கல, ஆர்ஐ பார்த்தாரு, ஆர்ஐ பார்க்கல, விஓ பார்த்தாரு, தலையாரி பார்த்தாரு, பார்க்கல. எல்லா விஷயமும் அதுக்குள்ள அடங்கி இருக்கணும். ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளிக்கு பாத்தியப்பட்ட ஊரணி குளம் ஒன்று இருக்கிறது. அந்த ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி பாத்தியப்பட்ட ஊரணி குளத்தின் இடம், அகலம், ஆழம், பரப்பளவு, எவ்வளவு ஆக்கிரமிப்பு, எவ்வளவு மனுக்கள் வந்திருக்கு, எப்படி நடவடிக்கை எடுத்தாங்க, இதெல்லாம் அந்த ஜமாபந்தி மாநாட்டில், அதாவது குடிகள் மாநாடு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஜமாபந்தியில் அங்கே வந்து அறிக்கை தாக்கல் பண்ணணும். இது சம்பந்தமா நாம மனு போட்டோம்னா எந்த விதமான நடவடிக்கை இல்லை. ஜமாபந்தியில் எத்தனை மனுக்கள் நிலுவையில் உள்ளது, நிராகரிக்கப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேள்வி கேட்டோம்னு வைங்களேன். தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய எந்த வட்டாட்சியர் வந்தாலும் பதில் தருவதில்லை. அங்கே ஏற்கனவே இருந்த வட்டாட்சியர்கள் எல்லாருமே, நம்ம யாரையுமே குறைச்சி மதிப்பிடலை, எல்லாருமே வந்தவங்க எல்லாருமே ஒரு 300 கோடி 500 கோடி தாராளமாக சம்பாரிச்சுட்டு போயிடுவாங்க. ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுகிறார்களா, வஞ்சிக்கப்படுகிறார்களா என்ற எண்ணமே அவர்களுக்கு துளி அளவு கிடையாது. நீங்க பட்டா, சப்டிஷன், பல வில்லங்க நிலைப்பாடுகள், இந்த நிலங்கள் எல்லாம் நீங்க ஏகப்பட்ட ரூபா வந்து பல மோசடிகளுக்கு துணை போகக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. சரி, அதெல்லாம் நீங்க செஞ்சுட்டு போங்க. பணம் இருக்கிறவன் கொடுக்குறான், ஏமாறுறவன் ஏமாறுறான், நல்லது சொன்னோம்னா யாரும் கேட்கறது இல்லை. சரி, அதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் இந்த பொதுநலம் சார்ந்த மனுக்களை பொது சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், விவசாயி சங்கம் இவர்கள்லாம் அந்த பொதுநலம் சார்ந்த மனுக்களை கருப்பையா போன்றவர்கள், ஐயப்பன் போன்றவர்கள்லாம் மனு கொடுத்து நிறைவேற்றப்படவில்லை, அப்படிங்கிறதுனால தான் சோனை கருப்பையா ஊழல் முறைகேடு செய்கிறார் என்பதை தாண்டி கல்குவாரி முதலாளிகளுக்கு ஆதரவாக இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பேட்டியை நமக்கு கொடுக்குறாங்க. அப்ப இந்த தலையாரி விஓஓ அந்த சொந்த வருவாய் கிராமத்துக்குள்ளே தங்கி வேலை பார்க்கறதே கிடையாது யாருமே. இப்போ வீரக்குடி வருவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த வருவாய் கிராமத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலகட்டத்தில் யார் யாருக்கெல்லாம் நிலமில்லாதவர்களுக்கு 2 ஏக்கர் நிலம் அந்த திமுக அரசு கொடுத்தது. அந்த கொடுத்ததற்கு தனக்கு 2 ஏக்கர் நிலம் வேணும், எனக்கு நிலமே இல்லை அப்படின்னு சொன்னவங்க அவர்கள் சமர்ப்பித்த ஆவணம் என்ன அப்படிங்கிறத நம்ம தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் கேட்டிருக்கோம். தமிழ்நாடு தகவல் அறிவு உரிமை ஆணையத்திலேருந்து ஒரு குட்டு போட்டு ரங்கராஜ் பாலாண்டாருக்கு தகவலை கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் மனு போட்டது எப்போ? 2021 2022 இந்த காலகட்டத்தில் நம்ம 2 மனு நம்ம போட்டோம். இது வரலையும் தகவல் தரல. இதை கூட பிடுங்க முடியாது, தகவல் தர முடியாது அப்படிங்கிற லெவலில் தான் சக்திவேலு முதியோர் உதவித்தொகையில் 35 லட்சம் ஊழல் முறைகேடு வெட்ட வெளிச்சமாக செஞ்சிருக்கார். அதில் 4 பேர்த்த வந்து பயிற்சி கொடுத்து ஊழல் எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பயிற்சி கொடுத்து அந்த வேலையை செய்ய வச்சிருக்கிறாரு சக்திவேல். அவர் இன்னைக்கு டம்மியா வேற பதவியில் இருக்காரு. ஆனால் புதுக்கோட்டையில் வட்டாட்சியர் பதவிக்காக வேண்டி பல இடங்களில் பணம் கொடுத்து பல பல பேர்த்த சிபாரிசு பிடிச்சிட்டு இருக்கார். நாம என்ன சொல்றோம்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு சின்ன சிரமம், ஜமாபந்தியை ஒவ்வொரு கிராம பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஜமாபந்தி நடக்குதா உடனே தாலுகா ஆஃபீஸுக்கு போங்க, மனுவை கொடுங்க. மாவட்ட வருவாய்த்துறையிலிருந்து குளத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு வருவாங்க. அது சம்பந்தமா நீங்க வந்து மனு கொடுத்து நிராகரிக்கப்பட்டா என் போன்ற ஊடகங்கள் பத்திரிகையாளர் இருப்பாங்க, அவங்கள்ட்ட பேட்டியை கொடுங்க. குளத்தூர் வட்டத்தில் ஊழல் முறைகேடு நில மோசடி சப்டிஷன் பல்வேறு விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது, இது சம்பந்தமா பேட்டி கொடுக்க வாங்கன்னா இப்பதான் சமீபத்தில் ஐயப்பன், அறிவழகன், மசகுடி சின்னராசு, மங்கத்தேவன்பட்டி கருப்பையா போன்றவர்களை இப்பதான் வெளிப்படைத்தன்மையா பேட்டி கொடுக்குறாங்க. எப்ப பேட்டி கொடுக்குறாங்க? இதுக்கு முன்னாடி இந்த வரதராசன்லேருந்து கவியரசன்லேருந்து பழனிசாமியிலேருந்து எல்லாருமே எங்களை வஞ்சிக்கிறாங்க வஞ்சிக்கிறாங்கன்னு சொல்றதை தாண்டி இந்த சோனை கருப்பையாவோட அவங்க எவ்வளவோ பரவாயில்ல அப்படிங்கிற லெவலுக்கு, இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படிங்கிற லெவலுக்கு, எரியிற கொல்லியில எந்த கொல்லி கொஞ்சமா எரியுங்கிறது மாதிரி எடுத்து சொரிஞ்சுக்கிற லெவலில் தான் அந்த நாட்டு மக்கள் இந்த வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தொடர்ந்து ஏமாற்றி வருகிறார்கள் என்பதை வெகுண்டெழுந்து இப்போ வந்து ஐயப்பனும் அறிவழகனும் கருப்பையாவும் சின்னராசு போன்றவர்கள், மோசடி சின்னராசு போன்றவர்கள் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. ஜமாபந்தியிலே என்னென்ன நடக்கிறதுன்னு அந்த நிராகரிக்கப்பட்ட மனு என்ன, நிலுவையில் உள்ளது எத்தனை, நிராகரிக்கப்பட்டது எத்தனை, நிலுவையில் உள்ளது எத்தனை, இதெல்லாம் சம்பந்தமா யாராவது RTIல மனு கேட்டாலும் தகவல் தரதில்லை. சோனை கருப்பையா மக்களுடைய வரி பணத்திலே சம்பளம் வாங்குகிறார். ஒரு குவார்டர் வாங்குறோம்னா அன்னைக்கு 10 ரூபா அதிகம்.
எப்படி ஒரு குவார்டர் வாங்குறோம்னா, ஒரு இட்லி சாப்பிட்றோம்னா அதில் 1 ரூபா ஜிஎஸ்டிக்கு போகுது. அப்போ ஒவ்வொரு துறை ரீதியாக பெட்ரோல் போட்டோம்னா 35 ரூபா பெட்ரோலுக்கு வரி போகுது. அப்போ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் இந்த மக்களுடைய வரி பணத்திலிருந்து தான் இந்த அரசாங்க அதிகாரிகளுக்கு சம்பளம் கொடுக்கப்படுது. இன்னும் சொல்ல போனால் கீழையூர் வருவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய உமா மகேஸ்வரி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இதுவரையிலும் கல்குவாரியை போய் ஆய்வு பண்ணி என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்றதை இந்த ஜமாபந்தியில் அவங்க கொடுக்கணும். மலையடிப்பட்டியில் இருக்கக்கூடிய குட்டை குளம்னு ஒன்று இருக்குது, அது சம்மந்தமாக நம்ம மனு போட்டிருக்கோம். அதில் வந்து என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது அப்படிங்கிறத ஜமாபந்தியில் கொடுக்கணும், குடிகள் மாநாட்டில் கொடுக்கணும். பள்ளிக்கூடத்துக்கு பாத்தியப்பட்ட இன்னொரு ஊரணி குளம் இருக்குது, அது சம்பந்தமாக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டதுங்கிறத கொடுக்கணும். அப்போ இது மாதிரி எந்த விதமான மனுக்கள் போனாலும் மக்களுடைய மனுக்களை நிராகரித்து அவமதித்து மக்களை தொடர்ந்து ஏமாற்றி வஞ்சித்து வருகிறார்கள். மாவட்ட ஆட்சியர் மிக நேர்மையாக செயல்படக்கூடியவர் என்றெல்லாம் நம்ம தகவல் கேள்விப்பட்டு அவங்கள பற்றி நம்ம பாராட்டி செய்தி வெளியிட்டோம். அதே நேரத்தில் அரசியல்வாதிகளுக்கு ஆட்பட்டும் ஏழை எளிய மக்களை வஞ்சிக்கக்கூடிய வகையிலே தலையாரியிலேருந்து விஓவிலேருந்து தாசில்தார்லேருந்து இப்படி செயல்படுறாங்க. ஆனால் வருவாய் கோட்டாட்சியர் அக்பர் அலி ஐயா வந்து இப்போ மனு போட்டு அவர் உடனடியாக வந்து மனு உத்தரவிட்டு இதில் போய் நடவடிக்கை எடுங்க அப்படின்னு உத்தரவு போடுறார். உண்மையாகவே அவருக்கு நம்ம வந்து பாராட்டுறோம். ஆனால் இந்த குளத்தூர் வட்டத்தில் எந்த வட்டாட்சியர்கள் வந்தாலும் கோடி கோடியாக பணம் பார்க்க வேண்டும். பெரும் முதலாளிகளும் தனியார் முதலாளிகளிடம் மாதம் ஆனால் 50,000 1 லட்சம் என்று கிட்டத்தட்ட ஒரு 100 முதலாளிகளிடத்துல வசூல் செய்ய வேண்டும். ஓட்டுநர்களை வைத்து வசூல் செய்ய வேண்டும். அதுக்குன்னு டிடெக்டிவ் மாதிரி வச்சு வசூல் செய்ய வேண்டும். இப்படியான போக்கு பெரிய அளவுக்கு இருக்கிறது. இதனையெல்லாம் கட்டுப்படுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு, முதல் பொறுப்பு யாருக்கிட்ட தெரியுங்களா இருக்கு? வருவாய் கோட்டாட்சியர் தான். இவர் நடவடிக்கை எடுக்கலைன்னா தான் நம்ம மாவட்ட ஆட்சியர்கிட்ட போகணும். ஆனால் அக்பர் அலி ஐயா அவர்கள் மீது நமக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. உடனடியாக விரைந்து நடவடிக்கை எடுத்து இந்த குளத்தூர் வட்டத்தில் ஜமாபந்தில் என்னென்ன மனுக்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டது, அந்த அதாவது கொடுக்கப்பட்டதுங்கிறத தாண்டி இதுக்கு முன்னாடி ஒரு 6 மாத காலம் ஒரு காலத்தில் எத்தனை மனுக்கள் வந்து நிலுவையில் இருக்குது, நிராகரிக்கப்பட்டது, ஒவ்வொரு முதியோர் உதவி தொகையிலிருந்து எல்லா மனுக்களையும் சம்பந்தமாக விஓ, ஆர்ஐ, தாசில்தார் எல்லாமே வந்து மாவட்ட வருவாய்த்துறை அலுவலகத்திலேருந்து வருவாங்க, கலெக்டர் அலுவலகத்திலேருந்து அவங்களுக்கு சமர்ப்பிக்கணும். அந்த வேலைகள்லாம் அவங்க ஒன்றுமே செய்யறது கிடையாது. அப்போ வருவாய் கோட்டாட்சியராக இருக்கக்கூடிய அக்பர் அலி ஐயா அவர்கள் தான் அதில் நடவடிக்கை எடுக்கணும். மாவட்ட ஆட்சியர் அம்மையார் அருணா ஐஏஎஸ் அவர்களும் மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜராஜன் அவர்களும் இதில் கூர்ந்து கவனித்து ஏழை எளிய மக்கள் பாதிக்கக்கூடிய வகையில் இருப்பதை தடுக்கக்கூடிய வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்யாவிட்டால் திருப்பூர் ஐயப்பன், மோசகுடி சின்னராசு, மங்கத்தவன்பட்டி கருப்பையா, மாத்தூர் அறிவழகன் போன்றவர்கள், சோனை கருப்பையா என்னென்ன ஊழல் முறைகேடுகள் செய்தார் அப்படிங்கிறத ஒரு பட்டியலே என்கிட்ட இருக்குங்க, பேப்பரே இருக்குங்க, ஆதாரத்தோட கொண்டு வர்றோம்.
நாங்கள் வந்து அவரை பற்றி செய்தி நாங்கள் தொடர்ந்து பேட்டி கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. அவர்களுடைய பேட்டி இனி வரும் காலகட்டங்களில் தொடர்ந்து வரணுமா வேண்டாமா அப்படிங்கிறத குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய ஐயா சோனை கருப்பையா வட்டாட்சியர் அவர்கள் தான் இதில் கூர்ந்து நடவடிக்கை எடுக்கணும். இப்போ சமீபத்தில் கூட மலையடிப்பட்டி ஊரணி குளம், பள்ளிக்கூடத்துக்கு சம்பந்தப்பட்ட ஊரணி குளம், கல்குவாரிக்கு பாத்தியப்பட்ட 9 ஏக்கர் நிலம் முள்வேலி அமைக்கணும். மலையடிப்பட்டிக்கு நடுவில் இருக்கக்கூடிய குட்டை குளம் வந்து அது வந்து ஆக்கிரமிப்பில் வந்து அகற்றப்படணும். பல்வேறு மனுக்களை வந்து நம்ம எழுதியிருக்கோம். சோனை கருப்பையா அவர்கள் தனிப்பட்ட முறையில் கவனம் செலுத்தி இதில் நடவடிக்கை எடுக்கணும். அதே நேரத்தில் திருப்பூர் ஐயப்பன், மோசக்குடி சின்னராசு, மாத்தூர் அறிவுலகன், மங்கத்தேவன்பட்டி கருப்பையா போன்றவர்கள் சோனை கருப்பையா பற்றியும் இன்னும் சில அதிகாரிகள் பற்றியும், அதே போல் தெம்மாவூர் விஓஓ மாதேஸ்வரனா யாரோ ஒருத்தருக்கு அவர் சம்பந்தமாகவும் பேட்டி கொடுக்கறதுக்கு நமக்கு நிறைய கோப்புகள் நம்ம இடத்துல வந்து கொண்டு இருக்கிறது. அது சம்பந்தமாக பல்வேறு விரிவான செய்திகள் நம்ம காண நீங்களே அனைவருமே காத்திருங்கள். உங்கள் பகுதியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகள் எதுவாக இருந்தாலும் அச்சமின்றி சமரசமின்றி செய்தி வெளியிட நம்ம தயாராக இருக்கோம். நமக்கு தகவல் தாருங்கள். ஒருவேளை நீங்கள் நேரடியாகவும் பேட்டி கொடுக்கலாம், இல்லை நான் ரகசியமாக தான் தகவல் சொல்லணும்னா நீங்கள் வந்து ரகசியமாகவும் நீங்கள் தொடர்பு கொண்டு தகவல் சொல்லுங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் வரும், ரகசியம் பாதுகாக்கப்படும். ழகரம் TV சேனலை தொடர்ந்து ஆதரியுங்கள். நன்றி, வணக்கம்.